நம்ம வீடு எப்பவுமே சுத்தமாவும் நல்ல நறுமணத்தோடவும் இருந்தாலே நமக்கு அதுவே நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி இருக்கிற இடத்துல தெய்வ கடாட்சமும் நிறைஞ்சிருக்கும். செயற்கையான முறையில மனம் வீச செய்ய இப்பெல்லாம் நிறைய முறை இருக்கு. இருந்தாலும் நம்ம வீட்டை சுற்றி எப்பவுமே இயற்கையான முறையில மனம் வீசினா நம்மளுடைய மனம் அமைதியாவும் நல்ல தெளிவான சிந்தனைகளோடவும் உற்சாகத்தோடவும் இருக்கும். அதுக்கு நான் யூஸ் பண்றது பாத்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூர விளக்கு. இது வந்து ஒரு நேச்சுரல் டிஃப்யூசர். நம்ம வீட்டுல இருக்கிற சில தெய்வீக பொருட்களை மட்டுமே கொண்டு இந்த விளக்கை நாம ஏத்தி வைக்கும் போது வீடு முழுவதும் நமக்கு வந்து தெய்வீக வாசனை வந்து நிறைஞ்சு இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், ஜவ்வாது இந்த பொருட்களை எல்லாம் போடலாம். வெறும் பச்சை கற்பூரத்தை கூட நீங்க போட்டு இந்த விளக்கை வந்து ஏத்தி வைக்கலாம். அதுவும் கூட நல்ல நறுமணத்தை கொடுக்கும். நம்ம கடையில ரெண்டு சைசஸ்ல இந்த விளக்கு வந்து இருக்கு. ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸ் டாட் காம் வெப்சைட்ல இருந்து நீங்க வந்து வாங்கிக்கலாம். நிறைய பேர் விரும்பி இந்த விளக்கை வந்து ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கீங்க. சியோடி ஆப்ஷன் இருக்கான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா இருக்கு. நீங்க வெப்சைட்லயும் வாங்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணியும் நீங்க வாங்கிக்கலாம்.